முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 42. தலைப்பு விடுதலை மற்றும் துறவின் அறம், மோக்ஷ சந்நியாச யோகம். Religion by deliverance and renunciation, மோக்ஷ சந்நியாச yoga. Bhishma Parva section 42, Mahabharata in Tamil. இது Bhagavad Gita பருவம் 30, Bhagavad Gita பகுதி 18. இந்த பதிவின் சுருக்கம்: முன்னர் சொல்லப்பட்ட அனைத்து அறங்களின் முடிவுரைகளை Krishna சுருக்கமாக தொகுப்பது. அற வடிவங்கள் அனைத்தையும் கைவிட்டு தன்னை சரணடையுமாறு Arjuna இடம் Krishna சொல்வது. அதுவே வாழ்வின் முழுமை என்றும் Arjuna உக்கு Krishna விளக்குவது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி 42, விடுதலை மற்றும் துறவின் அறம், மோக்ஷ சந்நியாச யோகம். இப்பதிவிற்குள் நுழைவோம். Arjuna Krishna இடம் கேட்டான், ஓ வலிய கரங்களை கொண்டவனே Krishna, துரத்தல் அதாவது சந்நியாசம் மற்றும் தியாகம் ஆகியவற்றின் உண்மை இயல்புகளை, ஓ புலன்களின் தலைவா, ஓ கேசியை கொன்றவனே Krishna, தனித்தனியாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று கேட்டான் Arjuna. அதற்கு அந்த புனிதமானவன் Krishna சொன்னான், ஆசையுடன் செய்யப்படும் செயல்களை நிராகரிப்பதே துரத்தல், அதாவது சந்நியாசம் என கற்றோரால் அறியப்படுகிறது. அனைத்து செயல்களின் பலனையும் கைவிடுவதே பகுத்தறிவோரால் கைவிடல், அதாவது தியாகம் என அழைக்கப்படுகிறது. அறிவுடைய மனிதர்கள் சிலர் செயலையே தீமை என கருதி கைவிட வேண்டும் என்றும் சொல்கின்றனர். பிறரோ வேள்வி, கொடைகள் மற்றும் தவம் போன்ற செயல்கள் கைவிடப்படக்கூடாது என்று சொல்கின்றனர். ஓ மனிதர்களில் புலியே Arjuna, கைவிடல் அதாவது தியாகம் என்பது மூன்று வகைப்படும் என்பதால், ஓ பரதனின் மகன்களில் சிறந்தவனே Arjuna, கைவிடல் அதாவது தியாகம் என்பதில் என் முடிவை கேட்பாயாக. வேள்வி, கொடைகள், தவம் ஆகிய செயல்கள் கைவிடப்படக்கூடாது. உண்மையில் அவை செய்யப்படவே வேண்டும். வேள்வி, கொடை, தவம் ஆகியவையே அறிவுடையோரின் தூய்மைக்கானவை, தூய்மைக்கான செயல்களாகும். ஆனால் அந்த செயல்களும் கூட பற்று மற்றும் பலன் ஆகியவற்றை கைவிட்டே செய்யப்பட வேண்டும். இதுவே எனது தீர்மானமான உயர்ந்த உத்தமமான கருத்தாகும்.
சாத்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு செயலை துறப்பது முறையாகாது. அதை துறப்பதென்பது மயக்கத்தினால், மாயையினால் ஏற்படுவதாகும். எனவே அகுதை அந்த முறையற்ற துறவு இருளின் தன்மை வாய்ந்ததாக தமோகுணம் என தீர்மானிக்க வேண்டும். உடலின் வலியால் அஞ்சி அதை துயரமாக, துயரத்தின் மூலாதாரமாக கருதி செயலை கைவிடும் போது பேரார்வத்தின் தன்மை, அதாவது ரஜோகுணம் கொண்ட அத்தகு கைவிடலை, அதாவது தியாகத்தை செய்யும் ஒருவன் அந்த கைவிடலின், அதாவது தியாகத்தின் பலனை ஒருபோதும் அடைய மாட்டான். சாத்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்ட செயல் ஒன்றை அது செய்யப்பட வேண்டியதே என்று அதை கருதி அதில் பற்றையும் பலனையும் கைவிட்டால், அதாவது தியாகம் செய்தால், அந்த தியாகம் நற்குணத்தின் தன்மை கொண்டது, அதாவது சாத்வீகம் என கருதப்படுகிறது. அறிவை கொண்டு ஐயங்களை அகற்றி நற்குணத்தன்மை கொண்டவனான தியாகி ஒருவன் ஏற்கத்தகாத செயலில் வெறுப்பையோ ஏற்கத் தகுந்தவற்றில் பற்றையோ கொள்வதில்லை. உடல் கொண்ட ஒரு மனிதனால் செயல்களை முற்றாக கைவிட முடியாது. எனவே செயல்களின் பலனை எவன் கைவிடுவானோ, எவன் தியாகம் செய்வானோ அவனே உண்மையாக கைவிடுபவன், அதாவது தியாகி என சொல்லப்படுகிறான். தியாகம் செய்யாதோர் தீமையானது, நன்மையானது மற்றும் இரண்டும் கலந்தது என இந்த மூன்று வகை பலன்களை, இந்த கர்ம பயன்களை இதன் பிறகு மறுமையில் அடைகிறார்கள். ஆனால் துறப்பவர்களுக்கோ, அதாவது துறவிகளுக்கோ எதுவும் இல்லை. அவர்கள் எதையும் அடைவதில்லை. ஓ வலியகரங்களை கொண்டவனே Arjuna, செயல்களை அழிக்கும் முறைகளாக சாங்கியத்தில் அறிவிக்கப்பட்டவையும் செயல்கள் அனைத்தின் நிறைவுக்கானவையுமான ஐந்து காரணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஐந்து காரணங்களாவன: தளம், அதாவது இடம், செயல்படுபொருள், அதாவது கர்த்தா அல்லது செயலை செய்பவன், பல்வேறு வகைகளிலான உறுப்புகள், அதாவது கரணங்கள், பல்வேறு விதமான முயற்சிகள், அதாவது செயல்முறைகள், மற்றும் அவற்றுடன் ஐந்தாவதாக தெய்வங்கள் எனவும் கொள்வாயாக. உடல், பேச்சு அல்லது மனம் ஆகியவற்றை கொண்டு ஒரு மனிதன் எந்த செயலையும் நீதியுடனோ மாறாகவோ, அதாவது நீதியற்றோ செய்தால் இவை ஐந்தே அந்த செயலின் காரணங்களாகும். அகதி இப்படி இருக்கையில் தூய்மையில்லா அறிவின் காரணமாக தன்னை மட்டுமே செயல்படு பொருளாக எவன் காண்பானோ அவன் மந்த மனத்தால் ஒன்றையும் காணவில்லை. அவன் காட்சியற்றவனாவான்.
நான் என்ற அகங்கார உணர்வற்று களங்கம், அதாவது பற்று இல்லாத மனம் கொண்டவன் எவனோ அவன் இந்த மக்கள் அனைவரையும் கொன்றாலும் கொலையாளியாவதில்லை. அந்த செயலால் அவன் பிணைக்கப்படுவதும் இல்லை. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகியவை செயல்களை தூண்டும் மூன்று பிரிவுகளாக அமைகின்றன. கருவி, செயல், செயல்படு பொருள் ஆகியவை செயல் நிறைவின் மூன்று பிரிவுகளாக இருக்கின்றன. அறிவு, செயல், செயல்படு பொருள் ஆகியவை தங்கள் குணங்களில் கொண்டுள்ள வேறுபாடுகளின்படி குண விளக்கக் கூற்றில் மூன்று வகையாக அறிவிக்கப்படுகிறது. அவற்றையும் முறையாக கேட்பாயாக. அனைத்து பொருட்களிலும் ஒரே நித்தியமான சாரம் பிரிவுபட்டனவற்றுள் பிரிவில்லாமல் எந்த அறிவால் காணப்படுமோ அதுவே நற்குணத்தன்மை கொண்ட அறிவு, சாத்வீகம் என்பதை அறிவாயாக. அனைத்து பொருட்களுக்குள்ளும் உள்ள பிரிவினையின் விளைவால் அவற்றை பல்வேறு வகையானவையாகவும் பல்வேறு சாரங்களாகவும் எந்த அறிவு பகுத்தறியுமோ அந்த அறிவு பேரார்வத்தின் தன்மை கொண்ட அறிவு, அதாவது ராஜசம் என்பதை அறிவாயாக. ஆனால் அதுவே முழுமையானது என்றெண்ணி ஒவ்வொரு தனிப்பொருளுடனும் எது பற்று கொள்ளுமோ காரணமில்லாத, அதாவது அறிவில்லாத, உண்மையில்லாத அற்பத்தனமான அது இருளின் தன்மை கொண்ட அறிவு, அதாவது தாமசம் என்று சொல்லப்படுகிறது. பற்று, ஆசை, வெறுப்பு ஆகியன இல்லாமல் பலனை எதிர்பாராமல் ஒருவனால் செய்யப்படுவதும் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்டதுமான செயல் நற்குணத்தன்மை கொண்டது, அதாவது சாத்வீகம் என்று சொல்லப்படுகிறது. ஆசைக்குகந்த பொருட்களை நாடியோ அகங்காரம் நிறைந்தோ ஒருவனால் செய்யப்பட்டு எது பெருந்துன்பத்தை தருமோ அந்த செயல் பேரார்வத்தின் தன்மை கொண்டது, அதாவது ராஜசம் என்று சொல்லப்படுகிறது. விளைவுகள், இழப்பு, பிறருக்கு நேரும் தீங்கு, ஒருவனின் சொந்த சக்தி ஆகியவற்றை கருதாமல் மயக்கத்தில் எது செய்யப்படுமோ அந்த செயல் இருளின் தன்மை கொண்டது, தாமசம் என்று சொல்லப்படுகிறது. நிலையான தன்மையும், அதாவது உறுதியும் சக்தியும் கொண்டு வெற்றி மற்றும் தோல்வியால் அசைக்கப்படாமல் நான் என்ற எண்ணம் அற்றவனாக தன்னை பற்றி ஒருபோதும் பேசாதவனும் பற்றில் இருந்து விடுபட்டவனுமான செயல்படு பொருளானவன் நற்குண தன்மை கொண்டவன், அதாவது சாத்வீகன் என்று சொல்லப்படுகிறான்.
பற்று நிறைந்து செயல்களின் பலனை விரும்பி பேராசை, கொடூரம் ஆகியவற்றை கொண்டு தூய்மையற்றவனாக இருந்து இன்பம் மற்றும் துன்பங்களை உணர்பவனான செயல்படு பொருளானவன், அதாவது கர்த்தா, பேரார்வத்தன்மை கொண்டவன், அதாவது ரஜோகுணத்தோன் என்று சொல்லப்படுகிறான். பயன்பாடு தெரியாமல் பகுத்தறிவற்று பிடிவாதம் கொண்டு வஞ்சகம் நிறைந்து தீங்கு செய்து சோம்பல் நிறைந்து நம்பிக்கையற்று காலந்தாழ்த்துபவனான செயல்படு பொருளானவன், அதாவது கர்த்தா, இருள் தன்மை கொண்டவன் என்று சொல்லப்படுகிறான். ஓ தனஞ்சயா Arjuna, அறிவாற்றல் அதாவது புத்தி அல்லது அறிவுத்திறன் மற்றும் மன உறுதி ஆகியவற்றின்படி மூன்று வித பிரிவுகளை அதனதன் தன்மைகளின்படி மிக விரிவாகவும் துல்லியமாகவும் நான் அறிவிக்கப் போகிறேன், கேட்பாயாக. மூன்று வகை புத்தி, மூன்று வகை அறிவுத்திறன். ஒன்று, செயல் மற்றும் செயலின்மை, செய்யப்பட வேண்டியவை மற்றும் கூடாதவை, அச்சம் மற்றும் அச்சமின்மை, பற்று மற்றும் விடுதலை ஆகியவற்றை அறிந்த அறிவாற்றல் அதாவது புத்தி நற்குணத்தன்மை கொண்டது, அதாவது சாத்வீக புத்தியாகும். சரி அதாவது அறம் மற்றும் தவறு அதாவது மரம். அறம் மற்றும் மரம் செய்யப்பட வேண்டியவை மற்றும் கூடாதவை ஆகியவற்றில் குறையுடன் பகுத்தறியும் அறிவாற்றல். இவை பேராண்மத்தன்மை கொண்டது, அதாவது ராஜச புத்தியாகும். மூன்றாவதாக, தவறானதை சரி என்றும் அனைத்தையும் நேர்மாறாகவும் கருதி இருளால் மறைக்கப்பட்ட அறிவாற்றல் கொண்டது இருளின் தன்மை கொண்டது, அதாவது தாமச புத்தியாகும். அடுத்ததாக மூன்று வகையான மன உறுதிகள். முதலாவதாக மனம், உயிர் மூச்சுகள், புலன்கள் ஆகியவற்றின் செயல்பாடுகளை அர்ப்பணிப்பின் மூலம் எது தளராமல் கட்டுப்படுத்துமோ அந்த மன உறுதி நற்குணத்தின் தன்மை கொண்டது, சாத்வீக மன உறுதியாகும். ஆனால் அறம், இன்பம், பொருள் ஆகியவற்றை பற்றின் மூலம் தாங்கி பலனை எது விரும்புமோ அந்த மன உறுதி பேரார்வத்தின் தன்மை கொண்டது, ராஜச மன உறுதியாகும். மூன்றாவதாக, பகுத்தறிவற்ற ஒரு மனிதன் உறக்கம், அச்சம், கவலை, மனச்சோர்வு, மடமை ஆகியவற்றை எதனால் கைவிடாமல் இருப்பானோ அந்த மன உறுதி இருளின் தன்மை கொண்டதாக தாமச மன உறுதி என கருதப்படுகிறது. ஓ பாரதகுலத்தின் காளையே Arjuna, மூவகை இன்பங்களை என்னிடமிருந்து இப்போது கேட்பாயாக.
மீண்டும் மீண்டும் அனுபவிப்பதால் எதில் ஒருவன் இன்பத்தை காண்பானோ, எது வலிக்கு அதாவது துன்பத்துக்கு ஒரு முடிவை கொண்டு வருகிறதோ, எது தொடக்கத்தில் விஷமாகவும் ஆனால் முடிவில் அமுதாகவும் இருக்கிறதோ, தன்னறிவினால் உண்டாக்கப்பட்ட மன அமைதியில் எழுந்த அந்த இன்பமே நற்குணத்தன்மை கொண்டது, அதாவது சாத்வீக இன்பம் என சொல்லப்படுகிறது. அடுத்ததாக புலன்நுகர் பொருட்களில் புலன்கள் கொள்ளும் தொடர்பால் எது உண்டாகுமோ, முதலில் அமுதமாகவும் முடிவில் விஷமாகவும் எது தோன்றுமோ அந்த இன்பம் பேரார்வத்தின் தன்மை கொண்டது, அதாவது ராஜச இன்பம் என கொள்ளப்படுகிறது. தொடக்கத்திலும் அதன் விளைவுகளிலும் ஆத்மாவை எது மயக்குமோ, உறக்கம், சோம்பல், மடமை ஆகியவற்றில் இருந்து எது பிறக்குமோ அந்த இன்பம் இருளின் தன்மை கொண்டது, அதாவது தாமச இன்பம் என விளக்கப்படுகிறது. இயற்கையில் பிறக்கும் இந்த மூன்று குணங்களிலிருந்து விடுபட்ட ஒருவன் பூமியிலோ சொர்க்கத்தில் தேவர்களுக்கு மத்தியிலோ கூட இல்லை. பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் மற்றும் சூத்திரர்களின் கடமைகளும் கூட, ஓ எதிரிகளை தண்டிப்பவனே Arjuna, இயற்கையில் பிறக்கும் இந்த மூன்று குணங்களின் மூலமே வேறுபடுகின்றன. மன அமைதி அதாவது மனவடக்கம், தற்கட்டுப்பாடு அதாவது புலனடக்கம், தவத்துறவுகள், தூய்மை, மன்னிக்கும் தன்மை அதாவது பொறுமை, நேர்மை, அறிவு, அனுபவம் மற்றும் மறுமையில் உள்ள இருப்பின் நம்பிக்கை அதாவது ஆத்திகம் ஆகிய பிராமணர்களின் கடமைகள் அவர்களுக்கு சரியான இயற்கையிலிருந்தே பிறக்கின்றன. வீரம், ஆற்றல், உறுதி, திறமை, போரில் புறமுதுகிடாமை, ஈகை, இறைமை அதாவது ஆட்சியாளராக இருக்கும் தன்மை ஆகிய சத்திரியர்களின் கடமைகள் அவர்களுக்கு சரியான இயற்கையிலிருந்தே பிறக்கின்றன. உழவு, கால்நடை வளர்த்தல் அதாவது பசுவினை காத்தல், வணிகம் ஆகியவை வைசியர்களின் இயல்பான கடமைகளாகும். அதேபோல சூத்திரருக்கும் அவர்களுக்கு இயற்கையாக ஏற்பட்ட தொண்டே கடமையாகும். தனது சொந்த கடமைகளில் ஈடுபடும் ஒவ்வொரு மனிதனும் முழுமையடைகிறான், சித்தியடைகிறான். தனது கடமைகளின் பயன்பாட்டின் மூலம் ஒருவன் முழுமையை எப்படி அடைகிறான் என்பதை இப்போது கேட்பாயாக.
எவனில் இருந்து அனைத்து உயிரினங்களின் அசைவும் தோன்றுகின்றனவோ, எவன் இவை அனைத்திலும் படர்ந்து ஊடுருவி இருக்கிறானோ, அவனை தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு வழிபட்டே ஒருவன் முழுமையை அடைகிறான். தனக்குரிய கர்மத்தால் அவனை பூஜை செய்வதே ஒருவன் ஈடேறுகிறான். மற்றொருவரின் கடமையை, அதாவது பரதர்மத்தை நன்கு செய்வதை விட குறையுடன் செய்யப்படும் தன் கடமையே சிறந்ததாகும். ஒருவனது சொந்த இயல்பு, அதாவது சொந்த இயற்கை பரிந்துரைக்கும் கடமையை செய்வதால் ஒருவன் பாவத்தை அடைவதில்லை. செயல்கள் அனைத்திலும் தீமையானது நெருப்பை சூடும் புகை போல உள்ளது என்பதால் தன் இயல்பான கடமையில் தீமையின் களங்கம் இருந்தாலும் அதை தன் இயற்கை கடமையை ஒருவன் கைவிடக்கூடாது. எங்கும் பற்றற்ற மனம் கொண்டவன் எவனோ, தன்னை கட்டுப்படுத்தியவன் எவனோ, ஆசை விலகியவன் எவனோ, அவனே துறவின் மூலம் செயலிலிருந்து விடுதலை அடைந்து உயர்ந்த முழுமையை அடைகிறான். இந்த வகை முழுமையை அடைந்த ஒருவன் அறிவின் உயர்ந்த நிலையான பிரம்மத்தை எப்படி அடைகிறான் என்பதை என்னிடமிருந்து சுருக்கமாக அறிந்து கொள்வாயாக. தூய மனதுடன் தனது உறுதியால் தன்னை கட்டுப்படுத்தி ஒலி முதலிய பிற புலன்நுகர் பொருட்களை துறந்து பற்றையும் வெறுப்பையும் கைவிட்டு தனிமையான இடத்தில் வசித்து குறைவாக உண்டு பேச்சு, உடல், மனம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தி எவன் தியானம் மற்றும் நுண்மமாதலில், அதாவது யோகத்தில் எப்போதும் நோக்கம் கொண்டுள்ளானோ, எவன் வேறுபாடின்றி இருக்கிறானோ, எவன் அகங்காரம், வன்முறை, செருக்கு, காமம், கோபம் மற்றும் சூழ்ந்திருப்பவற்றை அனைத்தையும் கைவிடுகிறானோ, தன்னலத்திலிருந்து விடுபட்டு மன அமைதியுடன் இருக்கும் அவனே பிரம்மத்தில் கலப்பதற்கு தகுந்தவனாகிறான். பிரம்மத்தில் ஒன்றுபட்டு ஆவியில் அமைதியடைந்த அத்தகு ஒருவன் வருந்த மாட்டான், ஆசைப்பட மாட்டான். அனைத்துயிரையும் ஒன்றாக கருதும் அவன் என்னிடம் உயர்ந்த அர்ப்பணிப்பை, அதாவது பக்தியை அடைகிறான். அந்த பக்தியை கொண்டு அவன் என்னை புரிந்து கொள்கிறான். நான் என்னவாக இருக்கிறேன், நான் யார் என்று உண்மையில் புரிந்து கொண்டு அதன் காரணமாகவே அவன் என்னுள் பிரம்மத்துள் நுழைகிறான். என்னையே புகலிடமாகக் கொண்டு அனைத்து செயல்களையும் அனைத்து நேரங்களிலும் செய்யும் ஒருவன் எனது அருளால் நித்தியமான அழிவற்ற பதத்தை அடைகிறான். செயல்கள் அனைத்தையும் உனது இதயத்தில் எனக்கே அர்ப்பணித்து என்னிடம் அர்ப்பணிப்புடன், பக்தியுடன், மன நுண்மையுடன், அதாவது புத்தி யோகத்தில் ஈடுபட்டு உனது எண்ணங்களை என்னில் நிலைக்கச் செய்வாயாக. என்னில் உனது எண்ணங்களை நிலைக்கச் செய்தால் எனது அருளால் இக்கட்டுகள் அனைத்தையும் நீ வெல்வாய்.
ஆனால் ஆணவத்தினால் நீ கேட்க மாட்டாய் என்றால் பின்னர் நீ முற்றிலும் அழிவாய். நான் போரிட மாட்டேன் என்று நீ ஆணவத்துடன் நினைத்தாயானால் அந்த உனது தீர்மானம் வீணாகும். ஏனெனில் இயற்கையே உன்னை கட்டுப்படுத்தும். உனது சொந்த இயற்கையிலிருந்து எழும் உனது சொந்த கடமையால் கட்டுப்பட்டிருக்கும் நீ மயக்கத்தால் செய்ய விரும்பாததை வலுக்கட்டாயமாக தன்வசமில்லாமல் நீ செய்வாய். ஓ Arjuna, தனது மாய சக்தியால் கருவி மேல் அமர்ந்திருப்பவர்களாக அனைத்து உயிரினங்களையும் மாற்றி அந்த உயிரினங்களின் இதய பகுதியில் தலைவன் ஈஸ்வரன் வசிக்கிறான். ஓ பாரதா, Arjuna, அனைத்து வகையிலும் அவனையே நீ தஞ்சமாகக் கொள்வாயாக. அவனது கருணையால் நித்திய பதமான உயர்ந்த அமைதியை அடைவாயாக. இப்படியே மற்ற எந்த பொருளை விடவும் புதிர் நிறைந்த அறிவை நான் உனக்கு அறிவித்திருக்கிறேன். அதை முழுமையாக ஆராய்ந்து நீ விரும்பியவாறு செயல்படுவாயாக. மீண்டும் ஒரு முறை அனைத்திலும் மிக புதிரான எனது தெய்வீக வார்த்தைகளை கேட்பாயாக. நீ எனக்கு மிகவும் அன்பானவன். எனவே எது உனக்கு நன்மையோ அதை நான் உனக்கு அறிவிப்பேன். உனது இதயத்தை என்னில் நிலைக்கச் செய்வாயாக. என்னிடம் பக்தி கொண்டவனாக இருப்பாயாக. எனக்கே வேள்வி செய்வாயாக. என்னையே வணங்குவாயாக. பிறகு என்னை நீ அடைவாய். நீ எனக்கு அன்பானவன் என்பதை நான் உனக்கு உண்மையாக சத்தியமாக அறிவிக்கிறேன். அனைத்து அறக்கடமைகளையும் கைவிட்டு என்னையே ஒரே புகலிடமாக கொண்டு வருவாயாக. பாவங்கள் அனைத்திலும் இருந்து நான் உன்னை விடுவிக்கிறேன், வருந்தாதே. தவம் பயிலாதவன், அர்ப்பணிப்பில்லாதவன், அதாவது பக்தி இல்லாதவன், குருவுக்காக காத்திருக்காதவன், அதாவது குருவிடம் கேட்க விரும்பாதவன், என் மீது பொய்க்குற்றம் சாட்டுபவன், அதாவது என்னிடம் பொறாமை கொண்டவன் ஆகியோருக்கு உன்னால் இது எப்போதும் அறிவிக்கப்படத்தகாது. உயர்ந்த அர்ப்பணிப்பை, அதாவது பக்தியை எனது காணிக்கையாக்கி என்பால் பக்தி கொண்டோரிடம் இந்த உயர்ந்த புதிரை உரைப்பவன் எவனோ தன் அனைத்து ஐயங்களிலிருந்தும் விடுபடும் அவன் என்னையே அடைவான். மனிதர்களுக்கு மத்தியில் அவனை தவிர எனக்கு அன்பானவன் வேறு எவனும் இல்லை. உலகத்தில் அவனை காட்டிலும் எனக்கு அன்பானவன் வேறு எவனும் இல்லை. நமக்குள்ளான இந்த புனித உரையாடலை எவன் படிப்பானோ அவன் கல்வி என்ற அந்த அறிவு வேள்வியை எனக்கு காணிக்கையாக்கியவன் ஆவான்.
எனது கருத்து இத்தகையதே. எந்த மனிதன் அற்ப தடைகளை சொல்லாமல் அற்ப ஆட்சேபனைகள் செய்யாமல் நம்பிக்கையுடன் இதை கேட்பானோ, நம்பிக்கையுடன் இதை படிப்பானோ, அவன் மறுபிறப்பிலிருந்து விடுபட்டு புண்ணிய செயல்களை செய்தவர்களின் அருள் உலகத்தையே அடைவான். ஓ பிருதையின் மகனே Arjuna, வேறு எந்த பொருட்களிலும் மனத்தை செலுத்தாமல் கவனத்துடன் இதை கேட்டாயா? ஓ தனஞ்சயா Arjuna, அறியாமை காரணத்தால் விளைந்த உனது மயக்கம் அழிந்ததா என்று கேட்டான் Krishna. அதற்கு Arjuna சொன்னான், என் மயக்கம் அழிந்தது. ஓ அழிவில்லாதவனே அச்சுதா Krishna, உனது அருளால் நான் யாரெனும் எனது நினைவை அடைந்தேன். நான் இப்போது உறுதியடைந்தேன். எனது ஐயங்கள் விலகின. நீ சொல்வதை நான் செய்வேன் என்றான் Arjuna. சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் தொடர்ந்தான். இப்படியே வாசுதேவன் Krishna னுக்கும் பிருதையின் உயரான்ம மகன், அதாவது குந்தியின் மகனான Arjuna னுக்கும் இடையில் நடந்ததும் அற்புதமானதும் மயிர் சிலிர்ப்பை ஏற்படுத்துவதுமான இந்த உரையாடலை கேட்டேன். யோகத்தின் தலைவனான Krishna இந்த உயர்ந்த புதிரை, இந்த யோகத்தை, இந்த சித்தாந்தத்தை நேரடியாக அறிவித்த போதே வியாசரின் அருளால் நான் இதை கேட்டேன். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, கேசவனுக்கும், அதாவது அந்த Krishna னுக்கும் Arjuna னுக்கும் இடையில் நடந்ததும் அற்புதம் நிறைந்ததும் புனிதமானதுமான இந்த உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து மீண்டும் மீண்டும் மகிழ்கிறேன். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, ஹரியின் அந்த Krishna னின் அற்புதம் நிறைந்த அந்த வடிவத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்து எனக்கு ஏற்படும் திகைப்பு பெரியதாகும். மேலும் நான் மீண்டும் மீண்டும் எப்போதும் மகிழ்வேன். யோகத்தின் தலைவனான Krishna எங்கிருக்கிறானோ அந்த பெரும் வில்லாளி, அந்த பார்த்தன், அந்த Arjuna எங்கிருக்கிறானோ அங்கே செழிப்பு, வெற்றி, பெருமை, தவறாத நீதி ஆகியன இருக்கும் என்பதே எனது கருத்து என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி 42, விடுதலை மற்றும் துறவின் அறம், மோக்ஷ சந்நியாச யோகம் இப்பதிவு நிறைவுற்றது.